வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இந்த கனவுகள் வந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கனவுகள், ஆபத்தான கனவுகள் கூட சொல்லக்கூடிய ஒரு சில கனவுகள் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. நம்ம சேனல் நிறைய கனவு பதிவுகள் போட்டுட்ருக்கேன். நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்கன்றப்ப போய் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை வந்து வாட்டி வதைக்கும். கனவுகள் அப்படின்றது எல்லா கனவுகளும் வந்து பலிக்கும், எல்லா கனவுகளும் வந்து பொருள் கொடுக்கும்னு கிடையாது. கனவு சாஸ்திரத்தின்படி ஒரு சில கனவுகளுக்கு மட்டும் அதீத பலன் கொடுக்கும். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காண்ற கனவுகள்லாம் பத்தே நாளுக்குள்ளே பலிக்கும்னு கூட சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முதல் உங்கள் முக்கியமான விஷயம், உங்கள் கனவுல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி, அதாவது ஆயில் பாத்திங் பண்ணுவாங்க இல்லையா, எண்ணெய் தலைக்கு வச்சு குளிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்து அது ஒரு நல்ல அறிகுறியே கிடையாது. உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இது மாதிரி சொல்கிறதுலாம் எதுக்காக அப்படின்றப்போ, ஏதாச்சும் பிரச்சனை வருது அப்படின்றப்ப, பிரச்சனை வரப்போகுதுன்றப்போ வருமுன் காத்துக்கிட்டோம் அப்படின்றப்போ அந்த பிரச்சனை பெரிதளவு பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தாது இல்லைங்களா? அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தால் அது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தும் கனவாக கருதப்படுதுங்க. எண்ணெய் நீங்கள் வாங்குற மாதிரியோ, எண்ணெயை நீங்கள் யாருக்கிட்ட கொடுக்குற மாதிரியோ, நிறைய எண்ணெய்கள் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியோ, இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் எண்ணெய் கனவுள் பார்த்தா இது ரொம்ப தவறான கனவாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது அதிகம் பிரச்சனை ஏற்படுத்துகிற ஒரு கனவாகவும் எடுத்து எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், கருப்பு ஆடை அணிந்த மனிதன், கருப்பு சேலை அணிந்த பெண்கள், கருப்பு விலங்குகள், கருப்பு உயிரினங்கள் இதெல்லாம் உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ இதுவும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிகுறியாக கருக்கப்படுது. ஏன்னா கருப்பு நிறம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் கனவுல வரு வரக்கூடாது, அது பிரச்சனையை குறிக்குதுங்க. இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேடி பிரச்சனை வரப்போது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மூணாவது, இறந்தவர்கள் கனவுல வந்தால் ரொம்ப நல்லது. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இறந்தவர்கள் கனவில் வந்து ரொம்ப பசி எடுக்குது, ரொம்ப தாகமாக இருக்குது, போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட இல்லை, கொஞ்சோண்டு எனக்கு தண்ணி கொடுமா இந்த மாதிரி கேட்டாங்கன்றப்போ அது ரொம்ப தவறான கனவு, ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கனவு. கண்டிப்பாக இது ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு செய்கிறீங்கன்றப்ப கண்டிப்பாக இந்த வார்த்தை வந்து அவங்கக்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு செஞ்சீங்கன்றப்போ அவங்க அந்த வைக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க. தினமும் சாப்பிடும்போது காக்கை உணவு வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கனவு வரவங்களுக்கு உங்கள் வீட்டில் இறந்தவங்க ஃபோட்டோ தொடச்சி டெய்லியுமே வழிபாடு செஞ்சு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. வீட்டில் எப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறமோ அதே மாதிரி அவங்க விளக்கை ஏற்றி வைங்க. இது மாதிரி அவங்க கனவுல வந்து பசி எடுக்குது, தாகமாக இருக்குன்னுலாம் கேட்கக்கூடாது, சரிங்களா? இது மாதிரி கனவு வந்தால் கொஞ்சம் ஆபத்தான கனவுகள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, செருப்புகள் கனவுல வந்தால் அது நல்ல கனவுகளே கிடையாது. ஏதோ பிரச்சனை, தரித்திரம், வறுமை ஏற்பட போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. அதனால் செருப்பும் கனவுல வரக்கூடாது. அதுவும் செருப்பு உங்ககிட்ட யாரும் கொடுக்குற மாதிரி, நீங்கள் வாரங்கிற மாதிரி, செருப்பை எங்கேயும் விட்டுடுற மாதிரி கனவு வந்து நல்லது. மற்றபடி நீங்கள் வாங்குற மாதிரியோ கொடுக்குற மாதிரியோ வந்துன்னா ரொம்ப தவறான விஷயம். யாரோ விட்டுட்டு போன செருப்பு நீங்கள் போட்டுட்டு வரா மாதிரி, இல்லை உங்கள் செருப்பு மற்றவங்க போட்டுட்டு போகிற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்ப அது ஒரு தவறான கனவாக எடுத்துக்கொள்ளப்படுகுதுங்க. எல்லா கனவுகளும் பொருள் கொடுக்கணும்னு ஆல்ரெடி எல்லா கனவுகளும் பொருள் கொடுக்காது. அதே மாதிரி உங்கள் கனவுல வந்து திடீர்னு கண்ணாடி உடையுது, திடீர்னு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்குறீங்க, எங்கே பார்த்தாலும் உங்களை சுற்றி கண்ணாடியாக தெரியுதுன்றப்போ இதுவும் ஒரு நல்ல அறிகுறியாக கிடையாது. மனசில் ஏதோ ஒரு ஆழ்ந்த துக்கம், துயரம், ஏதோ மனவேதனையில் இருக்கீங்க, உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஏதாச்சும் சொல்ல போகிறாங்கன்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தால் கூட இந்த மாதிரி கனவுகள் வருங்க. இன்னொரு முக்கியமான கனவுங்க, சாமி கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கிறது நல்லது தான் இல்லைங்களா? ஆனால் உங்கள் கனவுல நீங்கள் மொட்டை அடிச்சிருக்கா மாதிரியோ இல்லை யாரையாச்சும் மொட்டை அடிச்சிருக்க மாதிரி பார்த்துருக்கா மாதிரியோ உங்கள் வேண்டுதலிருந்து அது நீங்கள் பண்ணாமல் இருந்தால் அந்த கனவு வந்தால் அது வேறு விஷயம், அது போய் செய்யணும்னு அர்த்தம். மற்றபடி எந்த வேண்டுதல் வைக்கல, ஆனால் கனவுல நிறைய மொட்டை அடிச்சுட்டு ஆளுங்க வராங்க, நானும் மொட்டை அடிச்சுட்டு வரேன் அப்படின்றப்போ நீங்கள் ஏதாச்சும் தொழிலோ வியாபாரமோ வேலையோ செஞ்சுட்டு இருக்கீங்கன்றப்போ அது லைட்டாக சரிவு ஏற்படும். அதனால் உங்களால் பணப்பிரச்சனைகள் உங்ககிட்ட வரப்போகுதுன்றதுக்கான அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொட்டை அடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ப மொட்டை அடிக்கிறவங்களை பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை மொட்டை அடிக்கிறவங்க கனவுல வந்தாலும் இந்த அறிகுறியை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கனவுல காய்ந்த மலர்கள், வாடிய மலர்கள், கசங்கி போன மலர்கள், இந்த மாதிரி மலர்கள்லாம் உங்கள் கனவுல வருதுன்றப்போ இதுவும் ஒரு கெட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுங்க. இந்த மாதிரி கனவுகள் வரவே கூடாது. ஒரு சில பேர் கனவுல வந்து நல்ல கன பூக்கள்லாம் கனவு, அதுவும் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு கனவு, நல்ல பூக்கள் கனவுல வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு கனவு. அதே மாதிரி கனவுல வந்து பூஜை அறையில் இருக்க ஃபோட்டோக்கள் உடையிற மாதிரி, சாமி சிலைகள் உடஞ்சிருக்க மாதிரி, இல்லை வந்து அந்த கர்ப்ப சிலைகள் உடஞ்சிருக்க மாதிரி, இது மாதிரி கனவுகள் வந்தாலும் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கோயிலுக்கு கூட்டமாக போயிட்டீங்க, கோவிலில் எல்லாருமே போகிறாங்க, அந்த கோவிலுக்குள்ள உங்களால் மட்டும் போக முடியலன்றப்போ அதுவும் ஏதோ பிரச்சனை ஏற்படுத்துகின்ற ஒரு அறிகுறியாக கொல்லப்படுது. நீங்கள் கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டீங்க, கருவறைக்குள்ளே போயிட்டு கருவறையில் சாமியை காணோம், வெறும் கருவறை மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கனவுகள் நிறைய பேருக்கு இது மாதிரி வருங்க. இது மாதிரி கனவுகள் வந்தாலும் அது நல்ல கனவாக பார்க்கப்படுறது கிடையாது. கனவுகள் அப்படின்றது வந்து நம்மளுடைய தெய்வம் நம்மக்கிட்ட பேசுறதுக்கான ஒரு மொழியாக கூட எடுத்துக்கலாம். விலங்குகள் நம்மக்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதை உண்மையாக புரி புரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் புரியும். அதனால இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கனவுகளை உத்தியமாக கவனிக்கிறீங்கன்றப்போ இதனால உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய பாதிப்பு ஏற்படுமானா ஏற்படாது. காரணம், நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இப்போ இவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்றப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கோங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக, பயப்படக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கக்கூடாது. சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்கிறப்ப நம்ம பிரச்சனைகள்லாம் பிரச்சனை வரதுக்கு நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்குன்றப்ப அந்த பிரச்சனை நம்ம தொடவே தொடாதுங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.